வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே, உங்க வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. துளசியில கொழுந்தெடுத்து கோர்த்து கட்டுங்களே, சாயி நாமத்தை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே, உங்க வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. கோடி பணம் கேட்பதில்ல பிரேம சாயி ராஜா, அவர் கொட்டும் பனி நேரத்திலும் பூத்திடும் ரோஜா. சாயி நாமம் சொன்னீங்கன்னா வந்து நிப்பாரே, தினம் சாயி நாமம் சொன்னீங்கன்னா மனதில் நிப்பாரே. வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே, உங்க வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. ஆசையெல்லாம் வேறறுத்த அற்புத சாயி, அவர் அற்புதங்களை நிகழ்த்திடுவார் பிரேம சாயி. காற்றடிச்சா புயலடிச்சா கலங்கிடலாமா, அந்த கட்டி தங்கம் மனசிருக்க தவிப்பது ஏமா. வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே, உங்க வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. பொட்டு வச்சு பொட்டு வச்சு பூசை செஞ்சாலே, அவர் எட்டு வச்சு வாசல் கதவை தட்டிடுவாரே. மெட்டெடுத்து சாயிக்கு பாட்டெடுத்தாலே, அவர் மெல்ல வந்து தாளமிட்டு கேட்டிருப்பாரே. வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே, உங்க வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே. கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்பிடு போடு, எங்க பிரேம சாயிநாதனுக்கு சரணங்கள் பாடு. நம்பி வந்து நம்பி நின்று நல்லதை கேளு, மனம் வெம்பி வெடிக்க தேவையில்லை நன்மை கையோடு. வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களே, உங்க வேதனைய சொல்லி சொல்லி மாலை கட்டுங்களே.